பேரவைத் தலைவர் அவர்களே, திராவிட இயக்கத்தின் பிதாமகன் ஐயா பெரியார், அறிவுலக மேதை அறிஞர் அண்ணா ஆகியோர் வழி நின்று இன்று நூற்றாண்டு கண்டு பேராண்ட தலைவர் திராவிட பெருந்தலைவன் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் துயிலும் திசை நோக்கி வணங்குகிறேன். எல்லோருக்கும் எல்லாம் பெற வேண்டும், இங்கு இல்லாம இல்லாத நிலை வேண்டும், சமத்துவம் பேணி வாழ வேண்டும் என்கிற திராவிட இயக்கத்தின் கோட்பாடுகளை தன்னகத்தே கொண்டு திராவிட மாடல் ஆட்சியை திறம்பட நடத்துகிற தியாகத்தின் விளைநிலம் திராவிட வேங்கை தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களை வணங்குகிறேன். நாளைய சரித்திரம் எழுதும் அரசியல் நாயகன், எதிர்கால சமூகத்தின் நிகழ்கால நம்பிக்கை, இளைஞர் சமுதாயத்தின் இணையில்லா இளந்தலைவர், இளைஞர் நலம் காக்கும் இளைஞர் தம்பி உதயநிதி STALIN வழங்குகிறேன். மாண்புமிகு அவை முன்னவர் அவர்களே, மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களே, மாண்புமிகு அரசு தலைமை கொறடா அவர்களே, மாண்புமிகு சகோதர சட்டமன்ற உறுப்பினர்களே, எனக்கு வாக்களித்து வெற்றி பெறச் செய்த அருப்புக்கோட்டை சட்டமன்ற தொகுதியினுடைய வாக்காளர் பெருமக்களே, விருதுநகர் மாவட்ட பொதுமக்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த சமயத்தில் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். வருவாய்த்துறையின் பணி இது ஆங்கிலேயர் காலத்தில் உண்டாக்கப்பட்ட துறை. இந்த துறையில ஒரு காலத்தில் வருவாய்த்துறையாக இருந்த துறை, நிலவரி வசூல் செய்கிற அந்த பணியை செய்த அந்த துறை இன்றைக்கு மாறி இருக்கிறது. இது பொது நிர்வாகத்துறையாக, மக்களின் நலன் காக்கும் துறையாக இந்த துறை செயல்பட்டு வருகிறது. பொதுமக்களுக்கு தேவையான சான்றிதழ் வழங்குதல், ஓய்வூதியம் வழங்குதல், சமூக நலத்திட்டங்களை செயல்படுத்துதல், குறை தீர்க்கும் முகாம்கள் நடத்தி பொதுமக்களின் குறைகளை அறிந்து அவர்களுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுத்தல், பேரிடர் தடுப்பு நடவடிக்கையை மேற்கொள்ளுதல், பேரிடரின் போது பொதுமக்களை பாதுகாத்தல் மற்றும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குதல், நில உரிமையாளர்களுக்கு பட்டா வழங்குதல், அரசு வளர்ச்சி திட்டங்களுக்கு நிலம் கையகப்படுத்தி கொடுத்தல், அரசு நிலங்களை பாதுகாத்து ஆக்கிரமிப்புகளை அகற்றுதல், நில சீர்திருத்த சட்டங்களை அமுல்படுத்துதல், அரசு நிலத்தை தனியாருக்கு குத்தகைக்கு வழங்குதல், பட்டா மாறுதல் செய்கிற நிலத்தின் எல்லைகளை அளந்து காட்டுதல், இது போன்ற காரியங்களை மட்டுமல்லாமல் சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கிற பணியையும் பொது தேர்தல் நடத்துகிற பணிகளையும் வருவாய்த்துறை இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறது.
சான்றிதழ் வழங்குவதில் தலைவர் கலைஞர் அவர்கள் தான் முதலில் முறைப்படுத்தி வந்தார்கள். 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு இருப்பிட சான்றிதழ், வருமான சான்றிதழ், சாதி சான்றிதழ் ஆகியவற்றை பள்ளியிலே வழங்க வழி செய்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அந்த வகையிலே இன்றைக்கு நம்முடைய தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு 20, 21, 22 ஆண்டுகளில் ஆன்லைன் மூலமாக 26 வகையான சான்றிதழ் வழங்க வேண்டும் என்று சொல்லி உத்தரவிட்டு இன்றைக்கு 26 வகையான சான்றிதழ் இன்றைக்கு ஆன்லைன் மூலமாக நாங்கள் வழங்கி கொண்டிருக்கிறோம். சான்றிதழும் காலதாமதம் செய்யக்கூடாது என்று சொல்லி 15 நாட்களுக்குள் சான்றிதழ் வழங்க வேண்டும் என்று இன்றைக்கு அதற்கு உத்தரவிட்டிருக்கிறோம். 7/5/21 அன்று, அதாவது போன ஆட்சி காலத்து கடைசி அன்று 15 தினங்களுக்கு உட்பட்ட சான்றிதழ்கள் 4.65 லட்சம் மனுக்கள் நிலுவையில் இருந்தது. ஏடிஎம்கே காலத்தில் நிலுவை 4.65 4,65,000 லட்சம் மனுக்கள் நிலுவையில் இருந்தது. இந்த நிலுவைகளை பொறுத்தட பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்தோம். தாலுகா வாரியாக மனுக்களை நிலுவை கண்காணிக்கப்பட்டது. 15 தினங்களுக்கு ஒரு முறை எந்த தாலுகாவில் அதிகம் நிலுவை இருக்கிறதோ அதையெல்லாம் சரிபார்த்தோம். இன்னைக்கு அப்படி சரிபார்த்தின் விளைவாக நம்முடைய அரசில இன்றைக்கு மனுக்கள் வெறும் 1039 மனுக்கள் தான். 15 தினங்களுக்கு மேலாக இருக்கிற மனுக்கள் 1039 தான் இருக்கிறது. கடந்த 3 ஆண்டுகளில் 2,75,00,000 கோடி சான்றிதழ்கள் வழங்கியிருக்கோம். இந்த 3 ஆண்டுகளில் சான்றிதழ் எல்லா சான்றிதழும் 28 வகையான சான்றிதழ்கள் மொத்தம் 2,75,00,000 சான்றிதழ் வழங்கப்பட்டிருக்கிறது. கள ஆய்வில் முதலமைச்சர் திட்டம் முதலமைச்சர் ஆய்வு செய்ய சொல்லி உத்தரவிட்டிருந்தார்கள். அதிமுக ஆட்சி காலத்தில் ஓஏபி வழங்கியது 34,05,000 பேருக்கு தான் ஓஏபி வழங்கியிருந்தார்கள். நம்முடைய ஆட்சி காலத்தில் இப்பொழுது 34,90,000 பேருக்கு இன்னைக்கு ஓஏபி வழங்கி கொண்டிருக்கிறோம். அது போக அதிகப்படியாக இன்னும் 80,000 பேருக்கு விரைவிலே வழங்கப்படுகிறோம். இதற்கு இவ்வளவு தாமதமான காரணம் மகளிர் உரிமை திட்டத்தில் எல்லா பணியாளரும் இருந்த காரணத்தால் இதை கொஞ்சம் நிறுத்தி வைத்து அது முடிந்த பிறகு இதை பார்க்கலாம் என்று சொன்ன விளைவாக நிப்பாட்டி வைத்திருக்கிறோம். இன்னொரு 80,000 பேருக்கு வழங்கவிருக்கிறோம்.
நம்முடைய ஆட்சியிலே தான் கலைஞர் அவர்கள் முதல்ல 500 ரூபாயாக ஓஏபி உயர்த்தி வழங்கினார். முதல்ல 35 ரூபா தான் இருந்தது. முதல்ல இருந்தது 35 ரூபா. அது 500 ரூபாய் ஆக்குனது கலைஞர். அது 1000 ரூபாய் ஆக்குனது போன ஆட்சியில ஜெயலலிதா அம்மா ஆக்குனாங்க. இன்றைக்கு 1000ஐ 1200 ஆக்கியது நம்முடைய முதல்வர் தளபதி அவர்கள். ஓஏபி இன்றைக்கு 1000த்திலிருந்து 1200, மாற்றுத்திறனாளிகளுக்கு 1000த்திலிருந்து 1500 ஆக்கியதும் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள். நிதி ஒதுக்கீடு பார்ப்போம் என்று சொன்னால் அதிமுக ஆட்சி காலத்திலே மொத்தம் 4,87,00,000 ரூபாய் தான் இந்த ஓஏபிக்காக நிதி ஒதுக்கியிருந்தார்கள். அதிமுக காலத்தில் ஒதுக்கிய நிதி 4,00,00,000 கோடியே 87 லட்சம் அதான் ஒதுக்கியிருந்தார்கள். ஆனால் நம்முடைய ஆட்சி காலத்தில் 5337 கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறோம். மொத்தம் அதிமுக ஆட்சியை விட 1250 கோடி ரூபாய் அதிகப்படியாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒதுக்கி இருக்கிறார்கள். மக்கள் தொடர்பு முகாம் மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் இரண்டாவது புதன்கிழமை ஒவ்வொரு பகுதிக்கும் போய் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆய்வு செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த வேலை நடந்து கொண்டிருக்கிறது. போன ஆட்சியில அம்மா திட்டம்னு ஒண்ணு கொண்டாங்க. அது கொண்டு ஒரு வருஷம் ஒழுங்கா நடந்தது. அடுத்த வருஷத்துல அது சரியா வரல. என்ன காரணம்னா தாசில்தார் மட்டும்தான் போனாரு. இப்ப நம்ம அனுப்புறது போறாங்க, கலெக்டர் போறாங்க. இப்ப கூட பாத்தீங்கன்னா மாதத்துல மூணாவது புதன்கிழமை, மாசத்துல மூணாவது புதன்கிழமை மாவட்ட ஆட்சித்தலைவர் காலையில 9 மணிக்கு ஒரு தாலுகாவில் ஒரு வில்லேஜுக்கு போய் அந்த பகுதியை சரிபார்த்து மறுநாள் காலையில 9 மணி வரைக்கும் இருந்து அந்த பகுதியை சர்வே செய்து என்ன குறைகள் இருக்கு என்பதெல்லாம் பார்க்க வேண்டும் என்று முதலமைச்சர் உத்தரவிட்டு அதுக்கு 50,000 ரூபாய் செலவுக்கு ஒதுக்கியிருக்காரு. ஒரு நாளைக்கு கலெக்டர் அங்கேயே தங்கியிருக்காரு. இப்போ நான் எங்க கலெக்டர் எங்கேயே தங்கியிருக்காருன்னு பார்க்கும்போது அங்கே கிராமத்துல இவங்க இங்கே நைட்டில் வீட்டுக்கு வந்துடுறாருன்னு பார்த்தோம். இல்லை, அங்கே கிராமத்துல அங்கேயே தங்கியிருந்து காலைல 9 மணி வரைக்கும் இருந்து தான் வந்தாங்க. இது நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி கொண்டு வந்த திட்டம். இலவச வேஷ்டி சேலை, இலவச வேஷ்டி சேலை 24-25 1,52,00,000 பேர் கொடுத்துருக்கோம். ஒரு சில பேர் சந்தேகப்பட்டு என்ன பார்க்குறாங்கன்னா, கூட வாங்கியிருக்கீங்களே, ஏன்னா நெஞ்சு கொடுக்கறது காந்தி நாச்சி, கொடுக்கறது தாலுகா ஆஃபீஸ். ஒரு சில பேர் என்ன கேட்டாங்கன்னா, இவ்வளவு நெஞ்சு கணக்காட்டுறையில இவ்வளவு கொடுத்தீங்களான்னு கேட்கறாங்க. இல்லை, மிச்சம் இருப்பது அடுத்த வருஷம் ரிசர்வா வச்சுக்கிறோம். அதை ஒன்றும் பண்ண போறது இல்லை, அதை அப்படி ரிசர்வா வச்சிருக்கோம். 1,63,00,000 துணிகள் நெய்யப்பட்டிருக்கிறது. அதுல கொடுத்துருக்கு பார்த்தீங்கன்னா 1,52,00,000 வேட்டியும் 1,50,00,000 சேலையும் கொடுத்துருக்கோம். மிச்சம் ரிசர்வ்ல இருக்கிறது அடுத்த வருஷத்துக்கு நம்ம கொடுக்க போறோம். பேரிடர் எல்லாரும் பேசும்போது பேரிடர் தான் நிறைய பேசுறாங்க எல்லாரும். என்ன காரணம்னு நமக்கு மழை இந்த வட்டம் பார்த்தீங்கன்னா மழையும் வெள்ளமும் நம்ம வாட்டி எடுத்துருச்சு. நம்ம ஆட்சி நம்மளோட தலைவர் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு 2021 புயல், தத்துவே புயல், யாஸ் புயல், 2021 2 புயல் வந்துச்சு. 2022 மாண்டஸ் புயல், மயிலாடுதுறை மாவட்டத்தில் கனமழை, காவேரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு. இது ரெண்டாவது 22ல. 23ல ஜனவரி மாதம் பருவம் தவறிய மழை. இந்த இதுல 23ல, போன வருஷம் 23ல ஜனவரி மாதம் பருவம் தவறிய மழை.
தயவு செய்து அமைச்சர் பதிலுரையை கொஞ்சம் கவனிச்சா எல்லாருக்கும் அது நல்லதுன்னு நினைக்கிறேன்.
மிக்ஜாம் புயல், அதே மாதிரி புயல் பார்த்தீங்கன்னா மிக்ஜாம் புயல் வந்தது நமக்கு. தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டத்தில் அதிகப்படியான மழை. இது எல்லாத்தையுமே நம்ம முதலமைச்சர் எந்த விதமான பிரச்சனை இல்லாமல் சமாளித்த முதலமைச்சர் நம்முடைய அண்ணன் தளபதி அவர்கள். 2015 வெள்ளம் வந்துச்சு. போன ஆட்சியில் அந்த முதலமைச்சர் இருக்கும்போது தான் மெட்ராஸே சென்னையே வெள்ளத்தில் போனது 2015. நம்ம முதலமைச்சர் இந்த 3 வருஷமும் வந்த புயலையும் வந்த மழையும் சரி பண்ணார். எல்லாத்தையுமே சரி பண்ணி பண்ணாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் 6000 ரூபா கொடுத்தாங்க. இந்த வட்டம் பார்த்தீங்கன்னா 6000 ரூபா, ஒரு பாதிக்கப்பட்டவர்களுக்கு 6000 ரூபா, சாதாரணமாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு 1000 ரூபா இது கொடுத்தாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா போன வட்டத்தை விட இந்த வட்டம் அதிகப்படியாக நம்முடைய முதலமைச்சர் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வறட்சி வந்ததுக்கும் கொடுக்காங்க, மழை பெஞ்சதுக்கும் கொடுக்குறாங்க, புயல் வந்ததுக்கும் கொடுக்குறாங்க, வறட்சிக்கு கொடுக்குறாங்க. எல்லா வகையிலும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த பேரிடர் ரொம்ப அக்கறை எடுக்கிறாங்க. இது எல்லா நேரம் பார்த்தீங்கன்னா மழை வந்துருச்சுன்னா நேரா இதுக்கு வந்துடும், கண்ட்ரோல் ரூம் வந்துடுவார். அவர் வர்ற போது நாங்கள் ஓடி போய் இருக்கணும். கண்ட்ரோல் ரூம்ல இருந்து எல்லா கலெக்டருக்கும் சம்மந்தப்பட்ட கலெக்டருக்கெல்லாம் ஃபோன் பண்ணி அது என்ன, எப்படி இருக்கு, என்ன செய்யணும், நாங்கள் என்ன கவர்மெண்ட் வந்து என்ன செய்யணுங்கிற கேட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர்களெல்லாம் எச்சரிக்கை செய்து செய்யக்கூடிய ஒரு முதலமைச்சராக நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறார். ஆகவே தான் இந்த புயல் வந்த நேரத்திலும் மழை வந்த நேரத்திலும் திருநெல்வேலி தூத்துக்குடியெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கன்றாவியா இருந்தது. அதையெல்லாம் சரி செய்து முதலமைச்சர் 2 நாள் போயிருந்து அங்கே 2 நாளும் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு வேண்டிய அறிவுரை சொல்லி முதலமைச்சரும் போயிருந்து நிவாரணம் வழங்கி அதையும் பண்ணாரு. அதே மாதிரி திருவள்ளூர், செங்கற்பட்டு, காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மழை பெஞ்ச நேரத்தில் முதலமைச்சர் அவர்கள் 2 நாள் சென்னையில மட்டும் பார்த்தீங்கன்னா நிவாரண பொருள் கொடுக்குறதுக்கு மட்டும் 2 நாள் சென்னையில முதலமைச்சர் நேராக போனாங்க. அது கடைசியில் சொல்றோம். எல்லாருமே இந்த தாலுகா ஆஃபீஸு, ஆர்டிஓ ஆஃபீஸு இதெல்லாம் யாரும் காதுல வாங்கலை, எனக்கு தெரியும், நானா பேசிட்டு இருக்கேன். எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா எல்லா எம்எல்ஏவும் அநேகமா நெருக்கி ஆளுக்கு ஒரு தாலுகா ஆஃபீஸு, ஆளுக்கு ஒரு RTO office, VO office building, taluka office building, இது எல்லாரும் கேட்டிருக்காங்க.
இல்ல கோட்ட அலுவலகம்
உங்களுக்கு ஸ்பீக்கர் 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 அங்கேருந்து கேட்குறாங்க.
சப்க.
இது எல்லாமே வந்து நாங்கள் செய்ய போகிறோம். எப்படி செய்ய போகிறோம்னா, முந்தி இவ்வளோ ஜனத்தொகை கிடையாது, ஒரு தாலுகாவுக்கு இவ்வளோ ஜனத்தொகை கிடையாது. அந்த ஒரே பரப்பளவு இருக்கு. அங்கே விஓ ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா இவ்வளோ விஓ முந்தி பழைய விஓ தான் இருக்காங்க. 3 கிராமம் 4 கிராமம் சேர்ந்து ஒரு விஓ இருக்காங்க. இதையெல்லாம் மாற்றணும்னு சொல்லி இப்போ எல்லாம் ரெடி பண்ணி நாங்கள் அந்த வேலை பார்த்துட்டு இருக்கோம். முதலமைச்சர் கவனத்துக்கும் சொல்லிட்டோம். இது எப்படியாவது நம்ம சரி பண்ணலைன்னா நமக்கு இந்த பட்டா வழங்க லேட்டு லேட்டுன்னு சொல்லும் போது இந்த பிரச்சனை வந்துச்சு. இருக்கிற அதிகாரிகளுக்கு வேலை பளுவு குறைச்சாத்தானே வேகமாக கொடுப்பாங்க. வேலை பளுவு கூட கூட வச்சுருந்தா எப்படி கொடுப்பாங்க? அதனால இதெல்லாம் சொல்லியிருக்கோம். அதனால உங்களுக்கு எல்லாத்துக்கும் வரும். ஆனால் ஒரு ஸ்கேல் பண்ணுறோம். ஒரு ஜனத்தொகை இவ்வளவு இருக்கணும், இவ்வளவு பரப்பளவு இருக்கணும். சென்னையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு தொகுதியும் பார்த்தீங்கன்னா ஒரு தாலுகா ஆஃபீஸர், ஒரு தாலுகா ஆஃபீஸர் சென்னையில். அதெல்லாம் எப்படி சரி கட்ட முடியும்? இதெல்லாமே பார்த்து நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம். உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி வேகமாக கிடைக்கும். அதுக்கு வேண்டிய ஏற்பாடு பக்கத்தில் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் சுரண்டி ஒரு பக்கம் சதையே போயிருச்சு. ஒரு பக்கம் சுரண்டி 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 ஒரு கொஞ்சம் சொல்லிட்டே தான் இருக்கு. நேற்று கூட பார்த்தீங்கன்னா இதை அறிவிக்க ரொம்ப சொல்றேன். அதனால இதெல்லாம் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கெல்லாம் நல்ல செய்தி கட்டாயம் வரும். தாலுகா ஆஃபீஸு இதெல்லாம் இப்போ இன்னைக்கு சொல்கிறேன். அந்த நாங்கள் ஃபைனான்ஸில் பேசிகிட்டு இருக்கோம். அது ஒரு அவங்க ஒரு வரையறை பண்ண சொல்கிறாங்க. இந்த வரையறைக்குள்ள நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம கொடுக்குறது பார்த்தீங்கன்னா தண்ணி ஒன்று இல்லைன்னா அவரை சுரண்டி ஒரு குருவிட்டமாக தான் இருக்குவா. என்ன என்ன சொல்லணும் சொல்லுங்க, சொல்லிடுறேன். இதுல மிக்ஜாம் புயல் வந்துச்சு. மிக்ஜாம் புயல் வரும்போது ஒன்றிய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் வந்தார். அவர் வந்து சுத்தி பார்த்தாங்க. அங்க அக்காக்கு தங்கச்சி ரைட். அவர் ராஜ்நாத் சிங் வந்திருக்காரு, நமக்கு நிறைய ரூபா கொடுப்பாரு அப்படின்னு நினைச்சோம். ரைட், அது முடிஞ்சு போச்சு. பிறகு தென் மாவட்டங்களுக்கு திருநெல்வேலி தூத்துக்குடிக்கு ஃபைனான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமன் வந்தாங்க. சரி, பணம் வச்சிருக்க மந்திரி வர்றாங்க, நம்ம கொடுப்போம்னு நினைச்சோம். ரெண்டு பேரும் வந்து கொடுக்கல. ரெண்டு பேரும் வந்து நம்ம கேட்டது வந்து 37,937 லட்சம் 37,907 கோடி ரூபா நம்ம கேட்டோம். அவங்க கொடுத்தது வெறும் 272 கோடி தான் கொடுத்தாங்க. இதுக்கு ரெண்டு பேர் நாங்களும் இவங்கெல்லாம் மினிஸ்டரா பின்னால ஓடினாங்க. பெரிய மந்திரி வந்திருக்காங்க, நமக்கு நிறைய ரூபா கிடைக்கும், விடக்கூடாதுன்னு சொல்லி ஓடினாங்க. ஓடி போய் பார்த்து ஒன்றும் நடக்கல. ஆனால் நீங்க சொல்லணும். நீங்க இன்னொன்னு எப்பயுமே இல்லாமல் வந்த விட பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் அந்த வெப்பநிலை புதுசா இருக்கு. வெப்ப அலை தாக்கம் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா வெப்ப அலை தாக்கம் நமக்கு வந்தது இல்லை. இந்த வருஷம் தான் பார்த்தீங்கன்னா பத்திரிகை போக்குவரத்து எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா வெப்ப அலை தாக்கம் இருந்தது. அதையும் வந்து இப்போ நம்ம என்ன பண்றோம்னா பேரிடர் கொண்டு போயிடுறோம். இனிமே மழை பெஞ்சா எப்படி அதுக்கு ஒரு நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே மாதிரி பேரிடருக்கும் இந்த வெப்ப அலையும் பேரிடராக வச்சிருவோம். வெப்ப அலை வரும்போது அதுக்கு வேண்டிய நம்ம நடவடிக்கையில நிச்சயமா நம்ம எடுக்கிறோம். இதுல இன்னைக்கு அவங்க ஏடிஎம்கே இல்லை, புயல் வந்த நேரத்தில் அவங்க பீரியட்ல புயல் வந்தபோது 2015 வந்திருக்கும் போது மெட்ராஸ் ஏர்போர்ட்ல 6 மணி நேரம் விமானம் இறங்க முடியாம தண்ணி நின்றுச்சு. 6 மணி நேரம் நின்றுச்சு. நம்ம பீரியட்ல அந்த மிக்ஜாம் புயல்ல 24 மணி நேரத்தை தண்ணி எடுத்துட்டு பிளைட் இறக்க விட்டோம். இதை விட இந்த ஆட்சிக்கு என்ன சாட்சி வேணும்? பேரிடர்ல இதை விட என்ன சாட்சி வேணும்? 6 நாள் வந்து தண்ணி நின்று பிளைட்டை இறங்க முடியாம இருந்துச்சு. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நாள் தான், ஒரே நாள்ல முடிச்சிட்டோம். இதெல்லாம் நடந்திருக்குன்னா இதுக்கெல்லாம் காரணம் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். அவருடைய ஆட்சியில எல்லா காரியமும் நல்லா இருக்கும். இந்த வீட்டு மனை பட்டாலாம் பார்த்தீங்கன்னா இப்போ அது கொஞ்சம் துரிதப்படுத்துறோம். முதலமைச்சர் வந்து வீட்டு மனை பட்டா கொடுக்குறது ரொம்ப அக்கறையா இருக்காங்க. கட்டாயம் கொடுக்கணும், வேகமா கொடுக்கணுங்கிற இருக்காங்க. அதுக்கெல்லாம் வேகமா ஒரு முடிவு எடுத்து நல்ல முடிவா சென்னையில பார்த்தீங்கன்னா பூரா பேருமே இந்த பட்டா சென்னை எம்எல்ஏக்களை பார்த்தாலே எனக்கு பயம். பூரா பேருமே பட்டா முதல்ல வந்து கேட்கணும்னு பட்டா தான் கேட்பாங்க. அதுக்கெல்லாம் இவர் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதுக்கு வந்து நம்ம தம்பி உதயநிதி தலைமையில தான் கூட்டம் போட்டுருக்கோம். எம்எல்ஏக்கள் வந்தாங்க, வந்து கூட்டம் போட்டு அதுக்கு ஒரு முடிவு பண்ணி இந்த 3 விதமா இருக்காது நிலங்கள் 3 விதமா இருக்கு. அந்த 3 விதங்களை எப்படி நம்ம சரி பண்றதுங்கிறத பார்த்து அதையும் நம்ம ரெடி பண்ணிடுறோம். இந்த வேலையெல்லாம் பார்ப்பதற்கு வேண்டிய அந்த வேலையை பார்க்குறோம். நீங்க எல்லாரும் உதவியாக இருக்க நேரத்தில் நிச்சயமாக யார் உதவியா இருக்கீங்களா? சரி. இதுல நில அளவைத்துறை அதில் பார்த்தீங்கன்னா சப்ரிஸ் ஆஃபீஸில் இப்போ நீங்கள் பத்திரம் பதிஞ்ச உடனே மொத்தமாக ஒரே பிளாட்டா 2 ஏக்கர் 3 ஏக்கர் ஒரே ஆளுக்கு இருந்தால் அவங்களுக்கு உடனே நம்ம வந்து பட்டா மாற்றி கொடுத்துறோம். அங்கேருந்து அப்படியே நேராக ஆன்லைனில் போயிடுது. இப்போ நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், இப்போ நீங்கள் ஒரு ஆள் வந்து 2 ஏக்கர் வாங்கி பிளாட் போட்டிருந்தா அது டிடிசி அப்ரூவல் வாங்கியிருந்தா அந்த டிடிசி அப்ரூவல் வந்து நேராக சப்ரிஸ் ஆஃபீஸுக்கு எங்களுக்கு வந்துடும். நீங்கள் பத்திரம் பதியும் போது ஒரு பிளாட் வாரியாகவே பதிஞ்சு கொடுத்துறோம். முந்தி பார்த்தீங்கன்னா ஒரு பிளாட் வாங்கினீங்கன்னா நாங்கள் எங்கள் இவங்க வந்து உங்களுக்கு அளந்து கொடுக்கணும். இனிமேல் அப்படி இல்லை, அதையும் பண்ணியிருக்கோம். ஒன்றுன்னா எது எது பண்ண முடியுமோ அதெல்லாம் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். இந்த துறையில் எங்களால் முடிந்த அளவிற்கு உங்களுக்கு சர்வேயர் எடுத்துருக்கோம்லாச்சு, சர்வேயர் எடுத்திருக்கோம். நம்ம வந்த பிறகுதான் தாசில்தார்லேருந்து ஆர்டிஓ ப்ரொமோஷனை கொடுத்துருக்கோம், தாசில்தார் ப்ரொமோஷன் கொடுத்துருக்கோம், சர்வேயர் எடுத்திருக்கோம். சர்வேயர் வந்து நம்ம டெம்பரரி சர்வேயரும் போட்டிருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு நம்ம எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்கோம். நம்ம ப்ராக்ரஸ் என்ன, இந்த வருஷத்துக்கு அடுத்த வருஷம் என்ன ப்ராக்ரஸ்ன்னு பார்க்குறோம். எங்களுக்கு எங்கள் மனசுக்கு திருப்தியாக இருக்குது, அந்த அளவுக்கு நாங்கள் கட்டாயம் செய்வோம்னு சொல்லி
பேரவையின் அனுமதியுடன் அலுவல் நேரம் நீட்டிக்கப்படுகிறது.
மொத்தம் 218 பேர் வந்து வெட்டு தீர்மானம் கொடுத்துருக்காங்க.
218 வெட்டு தீர்மானத்தை நான் படித்தேன். ஒரு ஒரு ஆளாக என்னென்ன எழுதிருக்காங்க எல்லாம் மேக்சிமம் பார்த்தீங்கன்னா தாலுகா ஆஃபீஸ் தான் இருக்குது, தாலுகா ஆஃபீஸ் தான் இருக்குது. அதே மாதிரி நேரத்தில் பட்டா தான் இருக்குது. அதெல்லாம் அதுக்கெல்லாமே அதிகாரிகள் வச்சுருக்காங்க. பார்த்து வேண்டிய நடவடிக்கை நிச்சயமாக எடுப்பார் என்று சொல்லிக்கொண்டு 218 வெட்டு தீர்மானங்களை நான் படித்து பார்த்துருக்கேன். அந்த புக்கை அப்படியே எடுத்து நான் படித்து பார்த்துருக்கேன். அதையெல்லாம் படித்து பார்த்து அவற்றுக்கு வேண்டிய நடவடிக்கைகளை நிச்சயமாக நான் எடுப்பேன். ஆகவே ஏனையவற்றை கவனத்தில் கொண்டு வெட்டு தீர்மானங்களை திரும்ப பெற்றுக்கொண்டு மானிய கோரிக்கையை நிறைவேற்றி தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். எனக்கு இருக்கு நன்றி சொல்றதுல நன்றி நன்றி இருக்கு, நன்றி சொல்லிடுறேன். வேமா வேமா முடிச்சேன், வேமா அதுதான் உங்களுக்காக டக்கு டக்குன்னு முடித்தேன். எனக்கு உதவியாக இருந்த மரியாதைக்குரிய தலைமைச் செயலாளர் மரியாதைக்குரிய சிவதாஸ் மீனா IAS அவர்களுக்கும், முதலமைச்சர் முதன்மை செயலாளர்கள் மரியாதைக்குரிய முருகானந்தம் IAS அவர்களுக்கும், டாக்டர் உமாநாத் IAS அவர்களுக்கும், மரியாதைக்குரிய MS Shanmugam IAS அவர்களுக்கும், திருமதி அனுஜார்ஜி IAS அவர்களுக்கும், வருவாய் நிர்வாக ஆணையாளர் மரியாதைக்குரிய SK Prabhakar அவர்களுக்கும், நிதித்துறை செயலாளர் மரியாதைக்குரிய உதயச்சந்திரன் IAS அவர்களுக்கும், வருவாய் துறையுடைய செயலாளர் மரியாதைக்குரிய ராஜாராமன் IAS அவர்களுக்கும், நிர்வாக ஆணையாளர் மரியாதைக்குரிய KS Palaniswami IAS அவர்களுக்கும், நில சீர்திருத்த ஆணையர் மரியாதைக்குரிய முனைவர் வெங்கடாசலம் IAS அவர்களுக்கும், வருவாய் நிர்வாக ஆணையாளர் மரியாதைக்குரிய முனைவர் நடராஜன் IAS அவர்களுக்கும், பேரிடர் மேலாண்மை இயக்குனர் மரியாதைக்குரிய ராமன் IAS அவர்களுக்கும், நில அளவைத்துறை இயக்குனர் மரியாதைக்குரிய மதுசூதன் ரெட்டி IAS அவர்களுக்கும், சமூக பாதுகாப்பு திட்ட ஆணையாளர் மரியாதைக்குரிய ஜான் லூயிஸ் IAS அவர்களுக்கும் மற்றும் பிற அதிகாரிகளுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து, பேசிய நம்முடைய உறுப்பினர் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நான் நிறைய குறிப்பு கொடுத்தேன். மணியை பார்த்தா 1:30, அங்கிருந்து சவுண்ட் வந்துகிட்டே இருக்கு.
அறிவிப்பு எதுவும் இருக்கா பாருங்க,
அறிவிப்பு இருக்குனாச்சு
வாசிங்க, இல்லைன்னா பதிவு பண்ண சொல்லுங்க.
படிச்சு தலைப்பு மட்டும் படிச்சுக்கிறேன். வருவாய் மற்றும் 1 வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையின் பணியாற்றும் அலுவலர்களுக்கு 12.24 கோடி மதிப்பீட்டில் 136 புதிய வாகனங்கள் கொள்முதல் செய்து வழங்கப்படும். மாவட்ட வருவாய் அலுவலர்களுக்கு 84 லட்சம் செலவில் 7 புதிய வாகனங்கள் கொள்முதல் செய்யப்படும்.
உங்களுக்கு கொடுத்துருவோம் டிஆர் புதுக்கோட்டை டிஆர்ஓக்கு. சொந்த அலுவலகங்கள் கட்டடங்கள் இல்லாத பழுதடைந்த நிலையில் உள்ள 33 வருவாய்த்துறை அலுவலக கட்டிடங்கள், அலுவலகங்கள் கூடிய குடியிருப்புகள் கட்டிடங்கள் 41 கோடியே 25 லட்சம் செலவில் புதிதாக கட்டப்படும். புயல், அதி கனமழை, வெள்ளப்பெருக்கு போன்ற பேரிடர்களால் பாதிப்புள்ளார்க்கும் சென்னை மற்றும் புறநகர் பகுதியில் 3 நிரந்தர பேரிடர் மீட்பு மற்றும் நிவாரண மையங்கள் 36 கோடி மதிப்பில் அமைக்கப்படும். 5 தூத்துக்குடி மாவட்டத்தில் மழை வெள்ளம் பாதிப்புக்குள்ளாகக்கூடிய மக்களை பாதுகாக்க தங்க வைக்க 17.50 கோடி மதிப்பீட்டில் 2 பல்நோக்கு நிவாரண மையங்கள் கட்டப்படும். 6 பேரிடர் போது பொதுமக்கள், மீனவர்கள், சுற்றுலா பயணிகளை பாதுகாக்க அபாய எச்சரிக்கை அறிவிப்பு செய்யும் ஒலி எழுப்பும் 1000 முன்னெச்சரிக்கை அமைப்புகள் 13.25 லட்சம் 25 கோடி மதிப்பீட்டில் நிறுவப்படும். பேரிடர் கால மீட்பு நடவடிக்கைகளுக்காக படகு, மீட்பு வாகனம் உள்ளிட்ட நவீன உபகரணங்கள் 105.36 கோடி மதிப்பீட்டில் வாங்கப்படும். காட்டு தீ தடுப்பு நடவடிக்கைகளுக்காக வனத்துறை அலுவலர்களுக்கு பயிற்சி மற்றும் தீ தடுப்பு உபகரணங்கள் 15 கோடி மதிப்பீட்டில் வழங்கப்படும். மீனவர்களுக்கு மீன்வளத்துறை அலுவலர்களுக்கும் பேரிடர் மீட்பு பயிற்சி 1.7 கோடி மதிப்பீட்டில் வழங்கப்படும். தமிழ்நாடு பேரிடர் மீட்பு படை வீரர்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி 2.10 லட்சம் கோடி செலவில் மதிப்பீட்டில் வழங்கப்படும். பல்நோக்கு பாதுகாப்பு மையங்கள் அமைந்துள்ள 121 கிராமங்களில் வசிக்கும் தன்னார்வலர்களுக்கு முதலுதவி, பேரிடர் மீட்பு மற்றும் நிவாரணம் தொடர்பான பயிற்சி அளிக்க 6 கோடியே 5 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பணம் அளிக்கப்படும். சென்னை புறநகர் பகுதியில் உள்ள குடியிருப்போர் நல சங்கங்களில் உள்ள 500 தன்னார்வலர்களுக்கு தமிழ்நாடு தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை மூலமாக 2 கோடி மதிப்பீட்டில் பேரிடர் மீட்பு மற்றும் நிவாரணம் தொடர்பாக பயிற்சி அளிக்கப்படும். பருவநிலை மாற்றத்தால் தமிழகத்தில் வெப்ப அலை தாக்கம் அதிகரித்து வரும் நிலையில் வெப்ப அலை தாக்கத்தை மாநிலம் சார்ந்த பேரிடராக அறிவிக்கப்படும். பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி மற்றும் திருச்சிராப்பள்ளி மாவட்டங்களில் பல வருடங்களாக குடியிருந்து வரும் 854 குடும்பங்களுக்கு பட்டா வழங்கப்படும். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் வட்டம் மற்றும் நகரத்தில் 40 ஆண்டுகளாக வசித்து வரும் சுமார் 500 குடும்பங்களுக்கு பயன்பெறும் வகையில் வீட்டுமனை பட்டா வழங்கப்படும். திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் வட்டம் ஊர்காடு வருவாய் கிராமத்தில் 1800 குடும்பங்கள் பயன்பெறும் வகையில் வீட்டுமனை பட்டா வழங்கப்படும். வருவாய் நிலை ஆணையம் 21 கீழ் பயனாளிகளுக்கு அளிக்கப்படும் வீட்டுமனை ஒப்படை ஆணைகள் இணைய வழியில் வழங்கப்படும். நவீன நில அளவை கருவியை பயன்படுத்தி பராமரிப்பு நில அளவை செய்து பொதுமக்களுக்கு பட்டா வழங்கப்படும்.
பதிவுத்துறையில் வழங்கப்படும் வில்லங்க சான்றிதழ் போன்று ஒரு புல எண்ணில் குறிப்பிட்ட காலத்தில் இணைய வழியில் நத்தம் பட்டா நடந்த பட்டா மாற்ற விவரங்களை அறிக்கையாக பதிவிறக்கம் செய்து கொள்ளும் வசதி ஏற்படுத்தப்படும். பத்திரப்பதிவின் போது சொத்து விவரங்கள் சரிபார்க்க ஏதுவாக புலப்பட தரவுகள் பதிவுத்துறை மூலம் வழங்கப்படும். பட்டா மாற்றம் மற்றும் புல எண்களை அளவீடு செய்தல் போன்ற சேவைகளை கண்காணித்து அவற்றின் தரத்தினை பேணும் பொருட்டு தரக்கட்டுப்பாடு மற்றும் கண்காணிப்பு மையம் அமைக்கப்படும். மதுரை மற்றும் கோயம்புத்தூரில் மண்டல அளவிலான நில அளவை பயிற்சி மையங்கள் நிறுவப்படும். தேனி மாவட்டத்தில் டி கல்லுப்பட்டி, தென்காசி மாவட்டத்தில் மேலகரம் மற்றும் நாமக்கல் மாவட்டத்தில் திப்புர மகாதேவ் மற்றும் போலுக்குறிச்சி ஆகிய கிராமங்கள் சுமார் 3599 3589 கிராமங்களுக்கு நத்தம் நிலவரி திட்ட பணிகள் மேற்கொண்டு மனைப்பட்டா வழங்கப்படும். நன்றி, வணக்கம்.